இந்தியா விடுதலை பெறாத காலகட்டத்தில் வந்த கருப்பு வெள்ளை படங்களை இன்றைய சினிமா கொட்டகைக்கு பார்க்க வந்துள்ள அனைத்து கலை நெஞ்சங்களுக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான படங்களை பார்த்து வருவதில் இன்று நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் ராஜமோகன் என்ற திரைப்படமாகும். நேஷனல் மூவிடோன் என்ற பட நிறுவனம் பிரேம் சேத்னா என்ற இயக்குனரை கொண்டு படமாக்க முடிவு செய்தது. ஒரு நாவலை படமாக்கலாம் என்று அன்று திரைப்படத்துறையில் தணிக்கை குழுவில் பணிபுரிந்த பெண் எழுத்தாளர் வை மு கோதை நாயகி அவர்கள் எழுதிய ராஜமோகன் என்ற புதினத்தை படமாக்கினார்கள். பாடல்களை யானை வைத்தியநாதன் எழுதினார். ஒளிப்பதிவை தெலுங் செய்திருந்தார். இனி இந்த திரைப்படத்தின் கதை சுருக்கத்தை பற்றி பார்ப்போம். காய்கறி வியாபாரியான ஒரு ஏழை தாய் வேலை செய்ய முடியாத அளவிற்கு பலவீனமாகும் பொழுது அவர்களின் மகன் கதாநாயகன் மோகன் கல்லூரி படிப்பை கைவிட்டுவிட்டு வேலை தேடி அலைகிறான் தன் தாயை காப்பாற்ற. ஒரு பத்திரிகையில் பிழை திருத்துபவனாக வேலைக்கு சேர்கிறான். அந்த பத்திரிகை உரிமையாளரின் மகள் ராஜம் மீது காதல் கொள்கிறான். மோகன் ராஜம் இருவரின் காதலை அறிந்த ஆசிரியர் இவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்து மோகனுக்கு ஆசிரியர் பதவியை வழங்குகிறார். அப்போது திடீர் என்று அவர் கொல்லப்படுகிறார். அந்த கொலை பழி மோகன் மீது விழுகிறது. ஆனால் கொலையை மோகனின் தாய் செய்ததாக காவல்துறை விசாரணையில் கண்டுபிடிப்பதுடன் மோகனின் தாய் வளர்ப்பு தாய்தான் என்பதையும் ஆதாரபூர்வமாக சொல்கிறது. இதனை அறிந்த மோகன் தன்னை பெற்ற தாயையும் தன் பத்திரிகை ஆசிரியரை கொன்றவர்களையும் கண்டுபிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறான். இதற்கு மோகனின் காதலி ராஜமும் பெரிய ஆதரவாக இருக்கிறாள். பிறகு இருவரும் காவல் நிலையத்தில் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதன் பிறகு மோகன் ராஜா மோகன் என்று அழைக்கப்படுகிறான். இப்படியாக இந்த திரைப்படம் முடிகிறது. இப்படத்தில் கதாநாயகன் மோகன் வேடத்தில் இரு சகோதரர்கள் என்ற படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் கதாநாயகனாக நடித்த கே பி கேசவன் அவர்கள் மிகச் சிறப்பாக நடித்திருந்தார். நகைச்சுவை மற்றும் சிறப்பு வேடத்தில் காளி என் ரத்தினம் அவர்கள் அற்புதமாக நடித்திருக்கிறார்.
இந்த படத்தில் முக்கிய வேடத்தில் பி யு சின்னப்பா அவர்கள் நடித்துள்ளார். இதன் பிறகுதான் அவர் நிறைய படங்களில் கதாநாயகனாக நடித்தார். அதற்கு இந்த படம் ஒரு பெரிய திருப்புமுனையாக இருந்திருக்கிறது. கதாநாயகி ராஜம் வேடத்தில் ஏ கே ராஜலட்சுமி அவர்கள் மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். இவர்களுடன் T R B Rao, M M Radhabai, T A Madhuram ஆகியோர் சிறப்பு வேடங்களில் நடித்து இந்த படத்திற்கு கூடுதல் பலத்தினை பெற்று தந்திருக்கிறார்கள். இந்த ராஜ்மோகன் திரைப்படம் பத்தொன்பதாயிரம் அடியில் எடுக்கப்பட்டு திரையரங்குகளில் வெளியாகி நன்றாகவே ஓடியிருக்கின்றது. வித்தியாசமான கதைக்களம், ஏழ்மையை உணர்த்தும் படம், காதலர்களின் திடமான மன உறுதி என்று பல காரணங்களால் இந்த படம் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பெற்றுள்ளது. இந்த ராஜமோகன் படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து பார்ப்போம். நீங்கள் அனைவரும் தொடர்ந்து பார்த்து ஆதரவை சினிமா கொட்டகைக்கு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பழைய படங்களை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.